ரெண்டாயிரத்தி ஏழில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருபத்தேழு பார்ட்டிசிபேட் பண்ண வந்தாங்க அப்போலேருந்து இந்த கம்யூனிட்டிக்கு என்ன வந்து வாட் இஸ் ஏபிள் டு அதை ஆல்மோஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் எயிட்டி பிஃபோர் கோவிட் தி இவெண்ட் ஸ்டார்டட் வித் ஒன்லி தி மெக்கானிக்கல் பாகா தட் இஸ் எம் பாக சொல்லுவோம் நாங்கள் தென் வி டைவர்ஸிஃபைடு அண்டர் தி கைடன்ஸ் ஆஃப் லேட் ஏபிஜே அப்துல் கலாம் சார் இன் டூ தி எலக்ட்ரிக் வெஹிக்கல் சாப்டர் இன் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து வி இன்ட்ரடியூஸ் ஹைட்ரஜன் ஹெசிஎன்ஜி சாப்டர் லாஸ்ட் இயர் வந்து ஆட்டோனமஸ் சாப்டர் ஸ்டார்ட் பண்ணு இது நாலு வர்டிகல் இருக்குது அண்டர் தி பஹா இவெண்ட் அம்பிரிலா இவெண்ட்ஸ் வந்து நார்த்தில் கண்டக்ட் பண்ணுறோம் சீத்தாம்பூரில் கண்டக்ட் பண்ணுறோம் ஹைதராபாதில் கண்டக்ட் பண்ணுறோம் சென்னையில் கண்டெக்ட் பண்ணுறோம் ஸோ தட் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் எல்லா மிக்ஸ் ஆஃப் ஜியாகிரபிக்கல் லொக்கேஷன்ஸுக்கு எக்ஸ்போஷர் பண்ணிட்டு ஆர்கனைசிங் கமிட்டி தான் வந்து இந்த இவெண்ட்டை வந்து கன்செப்சுவலைஸ் பண்ணி இதை வந்து புட்டப் பண்ணுறோம் பட் எங்களுக்கு இந்த பண்ணுறதுக்காக ஒரு சப்போர்ட் இந்த மாதிரி காலேஜஸ் ஸ்ரீ சாய்ராம் நார்த்தில் சித்காரா ஹைதராபாதில் பிவிஆர்ஐடி மேட்ராக்ஸ் ஒரு குருவங் கிரவுண்ட் இன் மத்திய பிரதேஷ் இவங்கெல்லாம் வந்து எங்களை நல்லா சப்போர்ட் பண்ணுச்சாங்க ஸ்டூடெண்ட் ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக பண்ண முடியுது இதை தவிர ஒரு நாற்பதுக்கு அதிகம் ஸ்பான்சரர்ஸ் இந்த இவெண்ட் கண்டக்ட் உள்ள ஃபைனான்ஷியல் சப்போர்ட் பண்ணுறாங்க கொடுக்குறாங்க அதில் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து ஃபஸ்ட் ஈவெண்ட்லேருந்து இது வரைக்கும் பாரத் பெட்ரோலியம் தான் வந்து ஃபியூவல் ஸ்பான்சரர் அவார்ட்ஸ் மணி எல்லாம் அவங்க கொடுக்குறாங்க பாரத் பெட்ரோலியம் தவிர ரெனோ நிசான் இருக்காங்க ஹீரோ இருக்காங்க பல இந்த மாதிரி ஆட்டோமொபைல் கம்பெனி ஆட்டோமொபைல் ஆக்சலரி கம்பெனி எல்லோரும் சப்போர்ட் பண்ணிருக்காங்க இந்த மஹிந்திரா இருக்காங்க டிவிஎஸ் இருக்காங்க நாற்பதுக்கு அதிகம் வந்து ஸ்பான்சர் பிகாஸ் ஆஃப் பூம் வி ஆர் எபிள் டு கண்டக்ட் திஸ் இவெண்ட் இயர் ஆஃப் இயர் இன் வெரி ஃப்ரூட்ஃபுல் மேம் ஏதாவது கொஸ்டின் உங்களுக்கு சார் ஆட்டோமொபைல் வளர்ச்சிக்கு காலேஜ் ஸ்டூடண்ட்ஸ் வந்து கிளாஸ் இருந்து கிராஜுவேட் ஆனால் கிளாஸ் ரூம் ஓரளவுக்கு எல்லாம் வந்து படுக்க படிக்கிறாங்க இது வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு அவுட் ஆஃப் கிளாஸ் ரூம் ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு கொடுக்குறது ஸோ இந்த ஒரு ஒன் இயர் ப்ராஜெக்ட் அவங்க பண்ணி அந்த எண்ட் ஆஃப் த ப்ராஜெக்டில் அவங்க அந்த பைக்கில் தயார் பண்ணி காம்படிஷன் கொண்டு வச்சுக்குள்ள அந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் மூணு ஃபேக்கல்டி அந்த குரூப்பில் வந்து நாட் ஓன்லி ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறது அவங்களுக்கு பட் தே ஆல்சோ கெட் அதர் சாஃப்ட் ஸ்கில்ஸ் இன் டர்ம்ஸ் ஆஃப் டீம் பில்டிங் லீடர்ஷிப் ஸ்கில் டைம் மேனேஜ்மெண்ட் மார்க்கெட்டிங் ஸ்கில்ஸ் இந்த மாதிரி சாஃப்ட் ஸ்கில்ஸ் வந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்கெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் ரொம்ப தேவை ஸோ இவங்க வந்து இந்த ப்ராஜெக்டை பண்ணி கம்ப்ளீட் ஆகிடுச்சுக்குலாம் வந்து தே ஆர் பெட்டர் இன்ஜினியர்ஸ் தேன் வாட் தே குட் அதர்வைஸ் டூ வைல் தேர் ஓன்லி டூயிங் தேர் அகடமிக் பர்சன்ஸ் ஸோ இண்டஸ்ட்ரி இந்த காம்படிஷன் முடிஞ்சாவிட்டு நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் ஒரு ஹெச்ஆர் மீட் கண்டெக்ட் பண்ணுறோம் அதில் வந்து இந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி இதெல்லாம் வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து ரெக்ரூட் பண்ணி போகிறாங்க அவங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னா ஒரு ரா ஸ்டூடெண்ட்டை வந்து என்ஜினியரிங் காலேஜ்லேருந்து ரெக்ரூட் பண்ணி ஒரு வருஷம் ட்ரைனிங் ப்ரோக்ராம் அவங்க நேரில் ஸ்பெண்ட் பண்ணால் தான் அவங்க வந்து என்ஜினியரிங்ஸ் ப்ராப்பர்லி ப்ரிப்பேர்ட் ஃபார் தட் இண்டஸ்ட்ரி இங்கே என்ன இருந்துச்சுன்னா டே ஒன்லேருந்து அந்த இன்ஜினியர் ஆல்ரெடி ப்ரிப்பேர்ட் ஃபார் தி இண்டஸ்ட்ரி ஸோ அந்த ஒன் இயர் டைம் ஸ்பெண்ட் ஆன் தி ட்ரைனிங் இஸ் பிகாஸ் ஆஃப் திஸ் இன்ஜெக்ட் ஸோ சர்வதேச அளவுள்ள ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பேங்க் பவர் வந்து இந்த போக்கிகள் வந்து உருவாக்கி கொடுத்துது அப்படின்னு சொல்லலாமா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுங்கள் இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்த எயிட்டீன் இயர்ஸாக லட்சக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் டேக்கன் திஸ் ப்ரோக்ராம் ஆர் கான் த்ரூ திஸ் ப்ரோக்ராம் அண்ட் ஐ வெரி ப்ரவுட் தட் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நாட் ஓன்லி இன் இண்டியா பட் ஆல் ஓவர் த வேர்ல்டு எந்த இண்டஸ்ட்ரியில் ஆட்டோமொபைல் ஆட்டோமொபைல் ஆக்சிலரி இண்டஸ்ட்ரினு சொன்னாலும் அங்கே ஒரு சுமாராக ஒரு அஞ்சு பத்து பாக ஸ்டூடெண்ட் இருக்காங்க அண்ட் நாட் ஓன்லி அவங்க வந்து அங்கே எம்ப்ளாய்டாக இருக்கா தேர் ஆல் எம்ப்ளாய்டு இன் அ லீடர்ஷிப்ஷன் ஸோ அதுதான் எங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆஃப் யூனோ டூயிங் திஸ் இவெண்ட் கியர் ஆஃப்டர் வித் தப்போர்ட் ஆஃப் பீப்புள் லைக் ஃபோர்ட் மோட்டர்ஸ் சொல்லுங்கள் மர்சிடீஸ் பெஞ்ச் சொல்லுங்கள் டெஸ்லா சொல்லுங்கள் அந்த மாதிரி நீங்கள் எந்த கம்பெனியும் எடுத்தாலும் இந்தியாவில் மஹிந்திரா சொல்லுங்க மாருதி சொல்லுங்க எந்த ஆட்டோமொபைல் ரெண்டு சொல்லுங்கள் எவ்ரி ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி ஹவ் காட்ரிங் காம்போனன்ட் மேக்சரு மேட்டோ அண்ட் சிலரி மேனுஃபேக்சரிங் கம்பெனி எல்லா இடத்துலையும் வந்து ஆசை பண்ணாங்க அண்ட் அவங்களும் எதிர்பார்க்குறாங்க மாகாலேருந்து வர ஸ்டூடெண்ட் ஆகினா எங்களுக்கு வந்து இன்னும் ஈஸி இன்னும் கமிட்டட் இன்னும் வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸோட வராங்க அகாடமிக்லேருந்து டைரெக்டாக கொண்டு வந்தால் கிளாஸ் ரூம் எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இங்கேருந்து வர ஸ்டூடண்ட்ஸ் வந்து மச் பெட்டர் தன் தி ஸ்டூடெண்ட்ஸ் அவுட் ஆஃப் இண்டஸ்ட்ரி ரெடி அவங்க வந்து ஃபியூச்சர்ல இண்டஸ்ட்ரி ரெடியா தேவர் பாஜா அதான் நாங்கள் வந்து இன்னொரு சாப்டர் வந்து இப்போது லாஸ்ட் வந்து இனோவேஷன் அண்ட் ஸ்டார்ட் அப் அதை பற்றி வந்து ஒரு தனி ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் கேன் ஆல்சோ டெக்அப் என்டர்பிரினர் அண்ட் அவுட் ஆஃப் தேர் இனோவேஷன் தே கேன் ஆல்சோ டூ சம்திங் பெட்டர் ஃபார் தென்செல்ஸ் நாட் ஓன்லி ஃபார்சர்

some of them will join us tomorrow. The entire we have a very special difficulty. these is recently launched worldwide gh430. so the, this engine has a very specific unique feature like easy starting and they have a the balancer shaft where the vibration is very less and very smooth governor mechanism is there where the speed is. so this event was about uh, 150 teams across the US and some of the teams from uh, other parts of the world uh, they participated. It was it was completely uh, a different uh, environment. The energy level was different. We are seeing for the first time a Baha'i event, how it is being conducted. We were all uh, amazed by the way. The students came and showcased these vehicles, and we were just comparing with the, the level of the students in India who were just studying the theory. And we conducted the, the first virtual event in Chennai. In Chennai, we conducted, and then this journey is a story, it's a history. I think we are all part of this history. And it will bring that real uh, power to our vehicles so last but not least i would like to thank all the students and wish you guys all again once again uh, thanks to everyone uh, thank you